வணக்கம்ப்பா. இன்றைக்கி இட்லி சாம்பாரை பற்றி உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இது வழக்கமாக வைக்கிற சாம்பாரை விட கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி. இப்போ ஒரு குக்கரில் இந்த அளவுக்கு தண்ணி வச்சுட்டு நான் ஒரு 200 துவரம்பருப்பு போட்டிருக்கேன். கெஸ்ட்டு வர்றதுனால நான் கூட வச்சுருக்கேன், நீங்கள் அளவு குறைச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி காயை முடிஞ்ச அளவுக்கு பொடிசாக வெட்டிக்கோங்க. இட்லி சாம்பாருக்கு காய் வந்து ரொம்ப ஸ்லைஸாக இருக்கணும், அப்படியே கரைஞ்சிடணும். பருப்பு கூடயே நம்ம அந்த காயை சேர்த்துப்போம். அதுக்கடுத்து 6 தக்காளி பழம், ஒரு 20 சின்ன வெங்காயம், ஒரு 6 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இதில் நம்ம புளி நிறையா சேர்க்கக்கூடாது. இட்லி சாம்பாருக்கு கைப்புளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு தான் சேர்க்கணும். காயெல்லாம் மொத்தமாக போட்டுட்டு இப்போது சாம்பார் பொடி தரமாக 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சள் போடக்கூடாது, இட்லி சாம்பாருக்கு மஞ்சள் போடக்கூடாது, பூண்டு சேர்க்கக்கூடாது. ஒரு உருளைக்கிழங்கை வந்து நான் அதை முழுசாக வேக போட்டிருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் அது குக்கரில் ஒரு 4 விசில் கொடுத்துப்போம். இந்த அளவுக்கு பொரியலையே பவுட்ரு பண்ணி இப்படி கரைச்சி வச்சுருக்கேன். மல்லித்தழையை சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அளவு ஒரு எலுமிச்சை அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். இது குக்கரில் விசில் அடங்குறதுக்குள்ளே நம்ம இந்த மூணையும் நம்ம அடுப்பில் வச்சு, பச்சை வாசம் போகும் இல்லையா, அடுப்பில் வச்சு ரெடி ஆகிட்டுருக்கட்டும். ஏன்னா சாம்பார் விசில் அடங்கணும். இப்போ நம்ம அதில் முழு உருளைக்கிழங்கு வேக போட்டோம் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்து பச்சை தண்ணியில் போட்டுருங்க, எண்ணெய் சூடாக இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி காயும் பருப்பும் குழைய வெந்திருக்குன்னு. 3-4 விசில் கொடுத்துருக்கேன். நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இட்லி சாம்பாருக்கு காய் முழிச்சிட்டு இருக்கக்கூடாது, ஜாம் மாதிரி இருக்கணும். சாரி, நல்லா மசியணும். மசிஞ்சால் தான் இட்லி சாம்பார் நல்லாயிருக்கும். இந்த இடையில அது நல்லா கொதிச்சுட்டு பார்த்தீங்களா, பச்சை குயிக்காக பண்ணலாம். அதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. அடுப்பு சும்மா இருக்கும், புளியோட பச்சை வாசனையும் போயிடும். இப்போ நம்ம இதை அதில் சேர்த்துட்டு இந்த உருளைக்கிழங்கு எடுத்து வச்சோம் இல்லையா, சாரி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கல் உப்பு தான் சேர்ப்பேன், நீங்கள் டேபிள் சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சோம் இல்லையா, இதான் இதில் ஒரு ஸ்பெஷல். இதை நல்லா மாதிரி தோலை உரிச்சிட்டு மசிச்சுக்கோங்க. இதை நம்ம இதில் சேர்த்துக்கணும். இது ஒரு நல்ல ப்ளசண்ட்டான லுக்காக இருக்கும். கொஞ்சம் கட்டிப்பட கொட கொடப்புக்கும் சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். ராய் லுக்காக இருக்கும். அந்த உருளைக்கிழங்கு நம்ம வெட்டி போட்டோன்னா முழிச்சிட்ருக்கோம் இல்லையா, இப்படி போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. இதோட ஹைலைட்டேமும் இந்த மல்லிப்பொடி தாங்க. தனி மல்லிப்பொடி, அதாவது வறுக்கக்கூடாது. தனி பச்சை மல்லியை அப்பப்போ வறுத்து மிக்சியில், வறுக்கக்கூடாது, அப்பப்போ மிக்சியில் போட்டு திரித்து போட்டால் தான் இட்லி சாம்பார் வந்து ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடுகு வத்தல் மாத்திரம் தாளித்து கொட்டணும், வெங்காயம் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி இட்லி சாம்பார் வச்சிங்கன்னா நீங்கள் கூட ஒரு இடி.